அனைவருக்கும் வணக்கம். கரையானுக்கும் அனலுக்கும் புனலுக்கும் இரையாகி கால வெள்ளத்தால் அழிந்து கொண்டிருந்த பழந்தமிழ் சுவடிகளை எல்லாம் தேடி கண்டறிந்து ஆராய்ந்து செப்பனிட்டு பதிப்பு செய்து நூலாக ஆக்கம் செய்து நம்முடைய கைகளில் கொடுக்கிறதையே தன்னுடைய வாழ்க்கையின் மிகப்பெரிய லட்சியமாக கொண்டிருந்தவர் டாக்டர் உ.வே. சாமிநாத ஐயர். உ.வே. சாமிநாத ஐயர் அவர்கள் பதிப்பித்து கொடுத்த நூல்கள்லேயே குறிப்பிடத்தக்க ஒரு நூல் அப்படின்னா அது தமிழ் விடுதூது அப்படின்ற நூல். இன்னைக்கு நம்ம பதிவுல தமிழ் விடுதூது நூலுக்கான சுவடி கிடைத்த வரலாறை தான் பார்க்க போறோம். இன்னையிலிருந்து சரியா நூத்தி இருபத்தி நாலு வருஷத்துக்கு முன்னாடி ஆயிரத்தி தொள்ளாயிரமாம் ஆண்டு மே மாசம் ரெண்டாம் தேதி வழக்கம் போல கும்பகோணம் கல்லூரியில பி ஏ tamil வகுப்புல பாடம் எடுத்துட்டு இருந்தாரு உ.வே.சா. அப்ப வகுப்புல இருந்த ஒரு மாணவர் எழுந்து நின்னு, ஐயா உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும் அப்படின்னு சொல்றாரு. என்ன விஷயம் சொல்லு அப்படின்னு உ.வே.சா கேட்க அந்த மாணவன், ஐயா சாப்பிடும் விடுதியில ஒருவர் வந்திருக்காரு, பெரிய செல்வந்தரா இருந்தவர் போல இருக்கு, அவரை பார்க்கும் போதே பெரிய குடும்பத்தை சேர்ந்தவர் போல தெரிகிறாரு. இப்ப தன்னோட செல்வங்களை எல்லாம் இழந்து கடன்காரங்களுக்கு எல்லாம் பயந்து தலைமறைவா இருக்காராம். அவர் பல தலைமுறைகளா தன்னோட வீட்டுல பாதுகாத்து வச்சிருந்த சுவடிகளை எல்லாம் கொண்டு வந்திருக்காரு அப்படின்னு சொல்லி முடிச்சாரு. அது வரைக்கும் அந்த மாணவருடைய பேச்ச பாராமுகமா கேட்டுட்டு இருந்த உ.வே.சா சுவடி அப்படின்ற ஒரு சொல் காதுல விழுந்த உடனே ரொம்ப கவனமா கேட்க ஆரம்பிச்சாரு. என்ன ஏட்டு சுவடிகளா கொண்டு வந்திருக்காரு அப்படின்னு கேட்ட உ.வே.சா கிட்ட அந்த மாணவன் மேலும் கொஞ்சம் விளக்கம் சொல்ல ஆரம்பிக்கிறாரு. ஆமையா, நூறு சுவடிகளுக்கு மேல் இருக்கும் போல இருக்கு. அந்த வீட்டுல இருந்த மத்த பொருட்களை எல்லாம் கடன் கொடுத்தவங்க ஏலம் போட்டு விட்டார்களாம். இந்த சுவடிகளும் அவங்க கையில போயிட்டா என்ன கதி ஆகுமோ அப்படின்னு பயந்து சரியான நபர்கிட்ட சேர்க்கணும் அப்படின்றதுக்காக உங்ககிட்ட குடுக்கறதுக்காக கொண்டு வந்திருக்காருங்கய்யா அப்படின்னு சொல்லி முடிச்சாராம் அந்த மாணவன். தங்க புதையலுக்கு வழி சொல்லக்கூடிய மந்திரவாதி மாதிரி அந்த மாணவன் சுவடி பத்தி சொல்ல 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 உ.வே.சாவுக்கு அதை எப்படியாவது அடைஞ்சிரணும் அப்படின்ற எண்ணம் வந்தது. அதனால மேலும் கொஞ்சம் விளக்கமா அந்த மாணவன் கிட்ட சுவடியை பத்தி கேட்க ஆரம்பிச்சாரு. என்னப்பா அவர் சுவடியை என்கிட்ட வித்துடலாம் அப்படின்ற நோக்கத்துல தானே வந்திருக்காரு அப்படின்னு கேட்டதுக்கு அந்த மாணவன் இப்படி பதில் சொல்றான். இல்ல இல்ல, எனக்கும் அந்த சந்தேகம் வந்தது. இவ்வளவு சுவடிகளையும் விலைக்கு வாங்கி கொள்ள எங்கள் tamil ஆசிரியரால் முடியாதே அப்படின்னு நான் அவர்கிட்ட சொன்னேன். அதுக்கு அவர் பணமெல்லாம் வேணாம், இவற்றை வாங்கி கொண்டு பாதுகாக்கணும், சரியா பயன்படுத்தணும் அப்படின்றதுதான் என்னோட விருப்பம். என்னோட கஷ்ட காலம் இந்த சுவடிகள் எல்லாம் கொடுக்கும்படி ஆயிருச்சு. அருமை தெரியாதவர்கள் கிட்ட போய் சேர்ந்துடக்கூடாது, தகுந்தவர்கள் கிட்ட இதை சேர்க்கணும் அப்படின்றனாலதான் உங்க தமிழாசிரியர்கிட்ட சேர்க்கறதுக்காக நான் வந்திருக்கேன் அப்படின்னு அந்த மனுஷன் சொன்னதா மாணவர் உ.வே.சா கிட்ட சொல்லி முடிச்சாரு. கல்லூரி தலைவர்கிட்ட அனுமதி வாங்கி அவரை உடனே போய் பார்க்கணும் அப்படின்னு புறப்படுறாரு உ.வே.சா. அதுக்கு அந்த மாணவன், இப்போதே போகணும்னு அவசியம் இல்லைங்கய்யா, மாலை வரை காத்திருக்கிறதா அவர் சொல்லியிருக்காரு. அதனால கல்லூரி முடிச்சுட்டே போகலாம் அப்படின்னு சொல்ல, அதுக்கப்புறம் உவேசாவோட உடல் மட்டும்தான் கல்லூரியில இருந்தது. அவருடைய மனசு முழுக்க அந்த சுவடிகள்ல எந்த மாதிரியான அற்புதமான நூல்கள் எல்லாம் பொதிஞ்சிருக்கோ அப்படின்றதுலயே அலப்பாஞ்சுக்கிட்டே இருந்தது. கல்லூரி முடிந்ததும் உவேசாவும் அந்த மாணவரும் சுவடியை கொடுக்க வந்த அந்த மனிதரை பாக்குறதுக்காக புறப்பட்டு போறாங்க. அப்ப கூட அந்த மாணவன் உ.வே.சா கிட்ட, ஐயா நீங்க வீட்டுக்கு போங்க, அவர் விடுதியில் இருக்கிறாரா அப்படின்னு நான் பார்த்துட்டு வந்து உங்ககிட்ட சொல்றேன், அவர் மற்றவர்களை பார்க்கவே கொஞ்சம் சங்கடப்படுறாரு அப்படின்னு சொல்லி உ.வே.சா அவருடைய வீட்டுக்கே அனுப்பி வச்சாரு. அவரை பார்க்க போன அந்த மாணவன் தம்மால் இயன்ற அளவுக்கு சுவடிகளை தூக்கிக்கிட்டு உவேசாவோட வீட்டுக்கே கொண்டு வந்து சேர்த்தானா. அதை பார்த்த உ.வே.சா, இவ்வளவு சுவடிகளையும் கொடுத்தவரை நான் நிச்சயமா பார்க்கணும், விடுதிக்கு அழைச்சிட்டு போய் அவரை அறிமுகம் செய் அப்படின்னு அந்த மாணவன் கிட்ட கேட்க, அந்த மாணவன் திரும்பவும் இப்படி பதில் சொல்றாரு. ஐயா, அவர் உங்க முகத்தை பார்க்க கூட ரொம்பவும் கூச்சப்படுறாரு. அவர் ஊர் எது பேர் எது அப்படின்னு கேட்டதுக்கு கூட அவர் சொல்ல மறுத்துட்டாருங்கய்யா அப்படின்னு சொன்ன மாணவன் கிட்ட உ.வே.சா திரும்பவும் இப்படி பதில் சொல்றாரு. நான் சுவடி தேடி அலைஞ்ச காலங்கள்ல நிறைய துன்பங்களை சந்திச்சிருக்கேன். சுவடிகளை தேடி அலைஞ்சு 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 என்னுடைய கால்கள் எல்லாம் தேஞ்சு போனதுதான் மிச்சம். நிறைய இடங்கள்ல சுவடிகளை வீட்டுக்குள்ள வச்சுக்கிட்டே இல்ல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்னும் சில பேரோ ஒரே ஒரு சுவடிக்காக நிறைய நாள் என்னை அலைய விட்டுருக்காங்க. இன்னும் சில இடங்கள்ல பிணையத்துக்கு எதையாவது ஒண்ணு கொடுத்துட்டு தான் சுவடிகளை பெற வேண்டியது இருக்கும். அதோட இல்லாம நிறைய இடங்கள்ல நான் சுவடிகளுக்காக அவமானத்தை கூட பட்டிருக்கேன். இப்படி இருக்க ஒருத்தர் வீடு தேடி வந்து இவ்வளவு சுவடிகளை கொடுத்திருக்காரு அப்படின்னா அந்த மகிழ்ச்சிக்கு இந்த உலகத்துல ஈடா எதையாவது சொல்ல முடியுமா? அப்படிப்பட்ட ஒரு மனுஷனை நான் பார்க்கல அப்படின்னா அது பாவம் இல்லையா? கண்டிப்பா நான் அந்த மனுஷனை சந்திக்கணும் அப்படின்னு சொல்லி உ.வே.சா உணவு விடுதிக்கு புறப்பட்டு போறாரு. அந்த மாணவனும் உவேசாவோட பின்னாடியே பின்தொடர்ந்து போறான். போறப்பவே அந்த மனுஷன் பத்திய சிந்தனை தான் உவேசாவுக்கு இருந்தது. தமிழ் சுவடிகள் எல்லாம் வறுமைக்காக கொடுக்கறது கூட அவமானமா நினைக்கக்கூடிய மனுஷனா இருப்பாரு போல இருக்கு. பஞ்ச காலத்துல பெத்த பிள்ளைய கொடுப்பது போல நினைச்சிட்டாரு போல. இவ்வளவு கஷ்டத்திலையும் சுவடிகளை சரியான இடத்துல சேர்க்கணும்னு நினைச்ச அவரு ஒரு அபூர்வ பிறவியாதான் இருக்கணும். அவரை பார்த்து ஆற தழுவி நன்றி கூறணும். இப்படியெல்லாம் பல எண்ண ஓட்டங்களோட ஒரே ஓட்டமா விடுதிக்கு போய் சேர்றாரு உ.வே.சா. உ.வே.சா யார பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இவ்வளவு அவசரமா வந்தாரோ அங்க போய் பாக்குறப்ப அந்த மனுஷன் அந்த இடத்துல இல்ல. அவர் தன்னோட கையில இருந்த எல்லா சுவடிகளையும் உ.வே.சா அவர்களுடைய வீட்டுக்கே அனுப்பிட்டு கிளம்பி போயிருந்தாரு. இதை தெரிஞ்சுக்கிட்ட உ.வே.சா ஒரு நிமிஷம் ஸ்தம்பிச்சு போயிட்டாரு. என்னடா இது, ஒரு சின்ன காரியம் செஞ்சா கூட அதை ஊர் முழுசும் விளம்பரம் படுத்தக்கூடிய இந்த காலகட்டத்துல இப்படி ஒரு மனுஷனா அப்படின்னு தன்னோட மனசுக்குள்ளேயே அவரை வியந்துகிட்டாரு. இவ்வளவு பெரிய பேர் உபகாரம் செஞ்சுட்டு எந்த ஒரு பயனையும் எதிர்பார்க்காம, ஏன் நன்றியை கூட எதிர்பார்க்காம அங்கிருந்து கிளம்பி போயிருந்த அந்த மனுஷனை நினைச்சு உ.வே.சா கண்கள்ல இருந்து கண்ணீர் கசிந்ததாம். அவருடைய நன்றி உணர்வுக்கு அந்த கண்ணீரே சாட்சியா அமைஞ்சது. அந்த மனுஷன் கொடுத்துட்டு போன அந்த சுவடிகள்ல ஒரு சுவடிதான் தமிழ் விடுதூது என்ற நூலுக்கான சுவடி. அந்த சுவடியை பிரிச்சு பார்த்தப்ப உவேசாவுடைய வாழ்க்கை லட்சியமே இரண்டே அடியில அந்த நூல்ல சொல்லப்பட்டிருந்ததை உணர்ந்தாரு. அந்த அடி இதுதான்: இருந்தமிழே உன்னால் இருந்தேன், இமையோர் விருந்தமிழ்தம் என்றாலும் வேண்டேன் அப்படின்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரமாம் ஆண்டு நடந்த இந்த நிகழ்வை உ.வே.சா கலைமகள் அப்படின்ற இதழ்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழாம் ஆண்டு, அதாவது அவர் இறக்குறதுக்கு அஞ்சு வருஷம் முன்னாடி, இன்னும் அறியேன் அப்படின்ற தலைப்புல கட்டுரையா எழுதி வெளியீடு செஞ்சிருக்காரு. தமிழ் விடு தூது அப்படின்ற இந்த நூல்ல இருநூற்றி அறுபத்தி எட்டு கன்னிகள் இருக்கு. இந்த இருநூற்றி அறுபத்தி எட்டு கன்னிகள்ல இருக்கக்கூடிய இரண்டு அடிகள் தான் உவேசாவினுடைய வாழ்க்கை லட்சியத்தை அப்படியே காட்டக்கூடிய அடிகள் அப்படின்னு பார்த்தோம். அந்த இரண்டு அடிகளோட உ.வே.சா தானே எழுதிய இரண்டு அடியையும் சேர்த்து தமிழ் விடு தூது அப்படின்ற நூலுக்கான பதிப்பு முன்னுரையில அவர் எழுதியிருக்காரு. அதாவது, இருந்தமிழே உன்னால் இருந்தேன், இமையோர் விருந்தமிழ்தம் என்றாலும் வேண்டேன், உதிப்பித்த பன்னூல் ஒளிர அடியேன் பதிப்பிக்கவே கடைக்கண் பார் அப்படின்றதுதான் அந்த இரண்டு அடிகள். இன்னைக்கும் தமிழ் விடு தூது நூலை படிக்கக்கூடிய நேரங்கள்ல எல்லாம் உ.வே.சா சிந்திய அந்த கண்ணீரும் அந்த மனிதருடைய பிம்பமும் நம்ம மனசை விட்டு நீங்காம நம்முடைய கண்கள்ல இருந்தும் நீர் கசியத்தான் செய்யுது. நன்றி. மீண்டும் அடுத்த பதிவில் இணைவோம்.